குருவாழ்க.
சத்தம்.
சத்தம். ஓம் குருவாழ்க. நாங்கள் பதினெண் சித்தர் மடம் பீடத்தின் கீழ் இயங்கும் இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் சார்பாக நாங்கள் பல சட்ட போராட்டங்களையும் நீதி போராட்டங்களையும் நாங்கள் மேற்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு பயன் பத்து வருடங்களாக நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். பல நீதிமன்ற ஆணைகளையும் நாங்கள் வாங்கியிருக்கோம். கடைசியாக நம்ம திருப்ப திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தமிழில் தமிழர்கள் குடமுழுக்கு நடத்தணுன்ற நீதி ஆணையும் நாங்கள் வழங்கி வச்சிருக்கிறோம். அங்கேயும் நடத்தலை. இப்போ திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். இங்கேயாவது அதை நட நடைமுறைப்படுத்துகிறாங்களான்னு பார்த்துட்டு அங்கே நடைமுறைப்படுத்தலை. அதனால நாங்கள் கோவிலுக்கு வெளியே வந்து தமிழில் பூசைகள் பண்ணலாம்னு சொல்லி பூசைகள் பண்ண ஆரம்பிக்கிறோம். அங்கேயும் எங்களை வெளியே விடலை. தமிழை கோவிலுக்குள்ள, அதாவது வேள்விச்சாலையில், கருவறையில், கோபுரத்தில் கூட இல்லை, ரோட்டில் கூட நின்று அதை செய்ய விட மாட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பால்சனை ஈஸ்வரன் கோயிலில் நாங்கள் வந்து பூசை பண்ணிட்டு இருந்தோம், தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வரைக்கும் பூசை பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு காலையில் நாங்கள் உள்ளே வரும்போது காவல்துறையினரை வச்சு நாங்கள் எங்களை மறுபடியும் உள்ளே வர விடாமல் நிப்பாட்டி இங்கேயும் எங்களை பூசை பண்ண விடாமல் இது பண்ணிட்டு இருக்காங்க. தமிழை வச்சு ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஆட்சியாளர்கள், தமிழால் ஆட்சிக்கு வந்த இந்த ஆட்சியாளர்கள் தமிழுக்கு முழுக்க முழுக்க துரோகத்தை, தமிழர் விரோத செயல்களை, தமிழுக்கான விரோத செயல்களை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க இங்க எங்க எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை ஒரு கோவிலில் ரோட்ல கூட நின்று சொல்ல முடியாத நிலைமை தான் இன்னைக்கு தமிழகம் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து எங்க பிரச்சனையை மட்டும் நாங்கள் சொல்ல வரல. இதுக்கு சரியான தீர்வு ரெண்டே ரெண்டு தீர்வு தான். அந்த தீர்வு என்னன்னா, முதல்ல எங்களோட பதினஞ்சு பீடாதிபதி அரசியல் கருவூரார் அவர்கள் செவ்வாடை அணிந்த பெரியார்கள் நிறைய பேரை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ பெரியார்னா பாத்தீங்கன்னா கடவுள் மறுப்பாளர்னு தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் கடவுள் மறுப்பாளர் கிடையாது. கடவுளை வியாபாரம் செய்யறவர்கிட்ட இருந்து பொதுமக்களை காப்பாத்தினாங்க. சமத்துவம் பேசினார், சமத்துவம் பேசினாரு. இப்போ அவருக்கு ஆன்மீகம் தெரியாதனால சமத்துவம் மட்டும் பேசினார். ஆனா எங்க குருதேவர் ஆன்மீகமும் தெரியும், சமத்துவம் தெரியும். அது மாதிரி எங்களை இந்த மாதிரி செவ்வாடை பெரியார்களை நிறைய இடங்கள்ல உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. எங்களை மாதிரி செவ்வாடை பெரியார்களை நீங்க அனுப்புனீங்கன்னா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, இது எவ்வளவு கொடுமை கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு புரட்டுகள் நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு பொய்கள் நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு திருடர்கள் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு திருட்டுத்தனம் நம்ம நடந்துட்டு இருக்கு, நமக்கே தெரியாம நம்மளை எப்படிலாம் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆன்மீக ரீதியாகவும் சமத்துவ ரீதியாகவும் சொல்றதுக்கு செவ்வாடை பெரியார்கள் இங்க பல பேரை இங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான வேலை. வரு அஞ்சு வருஷத்துல ஒரு முறை இந்த கவுன்சிலர் எலெக்ஷன் ஒன்று வரும். நீங்க எம் ஒரு சிஎம்ஐ மாத்துறதோ இல்லை வந்து பிஎம்ஐ மாத்துறதோ எம்எல்ஏவை மாத்துறதோ இல்லை எம்பிக்களை மாத்துறதோ நம்ம கிட்ட ரொம்ப பெரிய பவர் இல்லை. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா நம்மளோட கவுன்சிலர் எலெக்ஷன். இந்த கவுன்சிலர் எலெக்ஷன்ல நிக்கிறவங்க நம்ம வட்டாரத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க.
அவங்கள நமக்கு நல்லா தெரியும். அவன் நல்லவனான்னு பாருங்க, வல்லவனான்னு பாருங்க, நம்மளுக்கு நல்லது செய்வாங்களான்னு பாருங்க. திருடன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடுற அந்த ஒரு செயல் தான் அன்னைக்கு பண்ற நீங்க அந்த தவறு தான் இவ்வளவு பெரிய அநியாயங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் திருட்டுத்தனத்திற்கும் உங்களை அறியாம நீங்களும் துணை செஞ்சு கொண்டிருக்கீங்க. இதுக்கப்புறமாவது வர குறைஞ்சபட்சம் அந்த எலெக்ஷன், அந்த கவுன்சில் எலெக்ஷன்லயாவது உங்க பகுதியில் இருக்கிற நல்லவர்களை, வல்லவர்களை, நல்ல விஷயம் பண்றவங்கள, உங்களுக்கு நமக்காக சிந்திக்கிறவங்கள தேர்ந்தெடுத்து அவங்கள நீங்க முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் மொத்தமாக முடிவுக்கு கொண்டு வரப்படும். இந்த ரெண்டு செயல்பாடுகளை நீங்க பண்ணீங்கன்னா தான் ஒண்ணு, செவ்வாடை பெரியார்கள் நாங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சமத்துவத்தையும் பேசுவோம், ஆன்மீகத்தையும் பேசுவோம். உங்க ரெண்டுக்கும் உள்ள சமநிலைகளை நம்ம கொண்டு வருவோம். இன்னொன்னு நீங்க பண்ண வேண்டியது சரியான கவுன்சிலரை நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டியது. இந்த ரெண்டும் நம்ம செஞ்சோம்னா கட்டாயமா தமிழகம் மட்டும் இல்ல, இந்த உலகத்துக்கே மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக மீண்டும் ஒரு முறை தமிழர்கள் வர முடியும். ஓ திருச்சிற்றம்பலம். ஓம்.